எல்லோர் மனதிலும் இறை நம்பிக்கை உண்டு. எல்லோர் மனதிலும் ஒரு இறை நம்பிக்கை உண்டு. அதற்கு ஆதாரமாக இருப்பது தன்னம்பிக்கை. இறை நம்பிக்கை என்பது மற்றவர்கள் நமக்கு சொல்லித் தந்தது. தன்னம்பிக்கை என்பது தனது அறிவால் அறிந்து கொண்டது. நாம் எல்லோரிடம் இருந்தும் தெரிந்து கொள்கிறோம். ஆனால் நாம் சுயமாக சிந்தித்து எதையெல்லாம் நமக்கு நன்மை பயக்குகிறதோ அதை நமக்கு, நம்மை சார்ந்தவர்களுக்கு செய்வது, அது நமக்கும் நன்மையை தரும், மற்றவர்களுக்கும் நன்மையை தரும். மழை நில் என்றால் நிற்காது. சூரியன் உதிக்காதே என்று யாராலும் சொல்ல முடியாது. ஆனால் எது நடக்க வேண்டுமோ அது நடந்தே தீரும் என்பது ஒரு புறம். ஆனால் எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது நம்முடைய மனோபாவம். எனவே எது நடந்தாலும் அது நடக்காவிட்டாலும் நம் எண்ணங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அது நம்மை வழி நடத்திச் செல்லும். அதனால்தான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு. இதெல்லாம் திருக்குறள். நீங்கள் எந்த மந்திரத்தை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை. இதெல்லாம் நாம் தெரிந்து கொண்ட தத்துவங்கள்தான். இந்த தத்துவங்கள்தான் நம்மை உறுதியாக ஒவ்வொரு செயலிலும் அதை நடத்தி செல்கிறது. நம் எண்ணங்கள் நல்லெண்ணங்களாகவே இருக்கும் பொழுது நல்லதை நினை, நல்லதை செய், நல்லவனாகவே இரு என்பதுதான் அது எல்லோருக்கும் நன்மை பயக்கக்கூடியது.
நீ தீயதை மனதில் நினைக்கவே நினைக்காதே. ஏனென்றால் அது ஒரு விதையாக இருந்தால் அதிலிருந்து முளைக்கும், வளரும், மரமாகிவிடும். எனவே அந்த தீய எண்ணங்களை முளையிலேயே எடுத்துவிடு, நீக்கிவிடு. உன் வாழ்க்கைக்கு நல்லது. நீ செல்லும் வழியெல்லாம் வெளிச்சம் பரவி வரும், இருள் நீங்கிவிடும். இதுதான் இன்றைய காலைய பதிவு. இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் எப்பொழுதும் இருக்கும்.